அப்படின்னு பயில் வாங்கின ரங்கநாள் ஃபஸ்ட்டாக வந்தார் கடவுளே நெஞ்ச பிடிச்சிட்டேன் அண்ணே என்ன என்ன மன காத்திருக்காது தெரியலையே நல்லா இருக்குன்ட்டு போயிட்டார் ஒரே வார்த்தையில் எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கும் பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் சமூக வலைத்தள நண்பர்கள் யூடியூபர்ஸ் நண்பர்கள் எல்லாருக்கும் பெரிய நன்றியை வைத்து வச்சுக்கிறேன் இந்த படத்தை இந்த படம் படம் யார் வேணாலும் கதை ரெடி பண்ணி ஒரு படம் ஷூட்டிங் போயிடலாம் அந்த படத்தை முடிச்சிடலாம் போஸ்ட் ப்ரெட்ஷன் பண்ணிடலாம் படத்தை ரிலீஸும் பண்ணிடலாம் இது எல்லாம் கடைசி வரைக்கும் வந்துடும் ரிலீஸ்க்கு அப்புறம் திருப்பி இந்த மேடைக்கு வர்றது அப்படின்றது ஒரு கடினமான விஷயம் அப்படி இருக்கிறப்ப ஒரு கதை நாயகனாக எனக்கு நான் நினச்ச ரெண்டு படமும் இந்த மேடைக்கு நான் வந்துட்டேன் ரொம்ப ரொம்ப நன்றி இது எல்லாத்துக்குமே சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா இந்த படம் இதே இடத்துல பிரிவி சப்போர்ட் அன்னைக்கு நான் என் ஆஃபீஸில் இருந்தேன் என் நண்பர்கள் வந்து சொன்னாங்க போய் பாருங்கள் அவங்க முடிச்சுட்டு வெளில வர்றப்போ முன்னாடி நெல்லுங்க அப்படின்னாங்க எனக்கு தைரியம் இல்லை அப்போ என் நண்பர் சொன்னார் பார் கவனமாக இருந்துக்க பத்திரிக்கை சுகழிக்கிட்டு இருக்குது வெளியில் வர்றப்ப நின்றுன்னு வச்சுக்க அதாவது எப்படி சம்மந்தப்பட்டவங்க ஆப்ரேஷன் எடுக்க அனுப்பி விட்டு குடும்பமே வெயிட் பண்றாங்க இல்ல அந்த நல்ல அந்த டோரை ஓப்பன் பண்ணி டாக்டர் வரப்ப என்ன நிலையில வருவாங்கன்னு தெரியாது அது ஒரு டாக்டருக்கு அப்படி இருக்கப்ப இங்க இருக்கு அத்தனை பேரும் டாக்டர் சினிமா டாக்டர் அதனால கவனம் அது ரெண்டு மூணு பேர்லாம் சொன்னாங்க அவர்லாம் இந்த பக்கம் வந்தாங்கன்னா நீ அந்த பக்கம் போயிடு அவர் அந்த பக்கம் வந்தாக்கலான்னா இங்கிட்டு போயிடு அப்படி நாங்க அப்ப இந்த பக்கம் இல்லை சரினு சொல்லி இங்க வந்துட்டேன் உங்களுக்கு தாங்குற சக்தி இருக்காது அப்படின்னு பரவாயில்ல சொல்லி வந்தாச்சு முடிஞ்ச உடனே ஒரு ஃபோன் முடிஞ்சோடனே வளர்க்கும்போது அக்கா ஃபோன் நீ நல்லா இருப்பாக்கா போன உயிரும் அப்ப பிடிச்சி பிடிச்சி செலுத்து இழுத்து விட்டுற தேங்க்யூ அக்கா அதே மாதிரி சொன்னாங்க தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி புல்ல அந்த இடையில விடுறப்ப அத்தனை பேருக்கு தம்பி அப்படின்னாரு சொன்னீங்க ரொம்ப நன்றி அக்கா தம்பி காவேரி நிறைய நண்பர்கள் அண்ணன் தம்பி நிறைய பேர் போன் பண்ணீங்க பயங்கரமா தைரியம் வந்துச்சு ரைட் டக்குன்னு சொல்லிட்டு அந்த தேசத்தை காட்டி சட்டி ஓட்டிக்கு போட ஆரம்பிச்சிட்டேன் சரி கிளம்பிடலாம் அப்படின்னு திருப்பி அதே நண்பர் சொன்ன ஆப்பில முடிவு பண்ணிக்கணும் செகண்ட் ஆஃப் இருக்கு அப்படின்னு ஆப்ல இல்ல வாங்க போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இன்னொரு பிளாக்கிளை திட்ட மாட்டாங்க வாங்கிட்டு வந்துட்டேன் இங்க வந்து நின்னா அவர் உள்ள போயிட்டு அவர் இங்க உட்காந்துருக்கு அப்படில இங்க வந்துருன்னு அப்படி அவர் அங்க உட்காந்துக்கா அங்கிட்டு போயிருங்க என்ன ரவுண்ட் அடிக்க விட்டாங்க விடுங்கடா உள்ள கொஞ்சம் அமைதியா தான் இருக்காங்க அப்ப படம் இருக்க பேசாமல் இருங்க ஒரு டோரை காட்டுக்கடா நின்றுடா அப்படின்னு இந்த டோரு வந்து நின்றுங்கண்டாங்க நின்னு படம் முடிஞ்சு வெளில நின்னு ஒரு பட்டத்தோடய வந்து ஒன்று பயில் வந்த ரெங்கடா ஃபஸ்ட்டாக வந்தாரு கடவுளே நெஞ்ச என்ன என்ன உன்னை காத்திருக்கா தெரியலேன்னு நல்லா இருக்குன்ட்டு போயிட்டார் ஒரே வார்த்தையில அற்புதம் போயிட்டா முடிஞ்ச வந்தாங்க சூப்பர் சூப்பர் அத்தனை பேரும் ஒருத்தர் கூட தப்பா சொல்லல எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு நீங்க சொன்ன வார்த்தைகள் ஒரு வார்த்தையோட குறையில உங்க வாய் முகூர்த்தம் அப்படியே பதிச்சிருச்சு ஒன்னு கூட குறையில அதுக்கு ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த மக்கள் அத்தனை கொண்டாடிட்டாங்க கொண்டாடிட்டாங்க முதல் நாள் இருந்த ரிசர்வேஷனை விட உங்களுடைய ஷோ முடிஞ்சு நீங்க எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அந்த ஓப்பனிங் ஷோ அப்படி கண்ணுக்கு முன்னாடி ரிசர்வேஷன் அதிகமாச்சு டிக்கெட் கொடுச்சு அவ்வளோ சந்தோஷம் தேட்டர் அண்ணவங்க எல்லாமே சொன்னாங்க இல்லை இல்லை இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நாளைக்கு பாருங்க ஓப்பனிங் ஷோ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படியே இருந்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி நல்ல படத்தை கொடுத்தா அதுக்கப்புறம் அது எங்க பொறுப்பு எங்க படமா நினைச்சு எங்க கடமையா நினைச்சு அதை கொண்டு நாங்கள் சேர்த்துருவோம் அப்படின்னு நினைச்சு நீங்க செயல்பட்டீங்க அது கடைசி வரைக்கும் சேர்த்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு அப்ப இந்த படத்துல ஒரு பண்ண உதவி இயக்குநர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி அண்ணே விஜய் அண்ணே விஜயகுமார் சார் தம்பி முரளி அஸ்தங்க டின்னா சார் பெருமாந்தா பாஸ்கர் எல்லாருமே தம்பி அருண் எல்லாருமே இந்த படத்தை ஒர்க் பண்ணியிருக்கீங்க அவ்வளோ பெரும் சாரதி சார்ந்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய உழைப்பு எங்களுக்கு இயக்குநர் மட்டும்தான் தெரியும் அந்த இயக்குநருக்கு பின்னாடி நீங்க அவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பா இந்த சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு முழு பங்கு நான் நம்புறேன் உங்களுக்கு பெரிய ரொம்ப ரொம்ப நன்றி அதே நேரத்துல இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ணவங்க தினேஷ் டிசைன் தம்பி முதல் நாள்ல இருந்து கடைசி வரைக்கும் அந்த டிசைன் கடைசி வரைக்கும் சூப்பர் டிசைன் முதல்ல இருந்து ஒரு நாள் கூட ஒரு ஆள் கூட பண்ணும் இந்த டிசைன் சரி சொன்னதே இல்ல தினேஷ் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் அதே மாதிரி உதயகுமார் மிக்சிங் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் ஒரு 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 குழந்தைய வந்து பத்து மாசம் சுமந்து அந்த டெலிவரி எடுக்கிறப்ப அதுதான் ரொம்ப முக்கியம் சொல்லுவாங்க அதுக்கு சமமானதுதான் அந்த அந்த மிக்சிங்றது படத்துல மெயினான ஏரியா மிக்ஸிங் தான் அங்க என் பேர் பட்ட நல்ல படத்தை கூட காலி பண்ணியில் ஆகிறதுனாலும் சரண்டா அப்படி ஒரு ஒர்க் பண்ணாரு யுவன் சங்கர் ராஜா பிறகு பாத்துட்டு சூப்பரா பண்ணிருக்காங்க ரொம்ப நன்றிங்க பிறகு அந்த டப்பிங் சார்ஜ் விஷ்ணு தம்பி ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி விடுதலையிலையும் ஒர்க் பண்ணீங்க இதுலயும் ஒர்க் பண்ணீங்க சூப்பர் தம்பி விடுதலை எல்லாம் வந்து பாமா இருந்துச்சு எல்லாம் பாக்குறப்ப எனக்கு வெற்றிமாறன ஒரு படம் ஒருத்தர் ஒரு டப்பிங் சார்ஜோ இல்ல ஒரு எடிட்டர் ஒருத்தர் ஒர்க் பண்ணி முழுச ஒர்க் பண்ணிட்டான்டா அவனை கொண்டு போய் எங்க விட உலகத்துல முடிஞ்சு வச்சு சினிமாவில் சர்டிபிகேட் கொடுத்து அனுப்பிடுதலாம் சூப்பர் அப்படின்ட்டு அப்படி ஒரு விஷயம் அந்த அந்த இதெல்லாம் அந்த தம்பியை ஒர்க் பண்ணீங்க ரொம்ப நன்றி விஷ்ணு இந்த படத்துக்கு அதே மாதிரி அவளை ஹார்டு ஒர்க் பண்ணீங்க உங்களுக்கும் இந்த இடத்த நன்றி சொல்லிக்கிறேன் உதய சங்கர் தம்பி வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் தம்பி அந்த லாஸ்ட் நாள் முப்பத்தி முன்னாடி மே முப்பது அப்படின்ற அந்த கார்டன் யாகவும் உங்க யாகம்தான் தான் தம்பி எனக்கு வரும் கடைசி நேரத்தில் சில விஷயங்கள் ஏற்பட்டுச்சு என்ன பண்ணுன்னு தெரியல குமாரனே வந்து அவர் பல பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காரு நானும் உட்காந்தது என்ன பண்றேன்னு எனக்கு தெரியல வருவார் குமாரனே இந்த குருவி பதட்டத்துல ஓடியாந்து கூட்டில் உட்கார் ஒரு திருப்பி பறந்து போயிடும் திருப்பி ஓடியாரும் திருப்பி உட்காந்து திருப்பி பறந்து போயிரு அது எதுக்கு வருது எதுக்கு பறக்குன்னு தெரியாது அந்த மாதிரி ஓடுவார் செந்தில் என்ன கூப்பிட்டுக்கா ஓடுவாரு ஆரம்பிச்சு பதட்டத்துல வருவாரு அண்ணே ஒரு குறிப்பிட்ட நம்பர் சொல்லுவாரு அங்கிட்டு நம்பர் நம்பர்வாரு திருப்பி கிளம்புற எங்கெங்க போறேன் இருங்க இந்த பக்கம் போயிட்டு வர ஒன்னு சொல்லுவாரு அண்ணே இப்போ நான் எதிர்பார்த்த ஒரு மூணு ஓகே ஆயிடுச்சுண்ணே அப்புறம் சூப்பர் நே அறு வரணும்னு சொன்ன நாலு வரலண்ணே அப்படின்டுவாரு போச்சா அப்படின்ட்டு திருப்பி திருப்பிங்கிட்டு ஓடுங்கன்றுவாரு ஓடிக்கிட்டே இருந்தாரு ஒரு பத்து மணி வரைக்கும் அப்படியே ஒரு பதட்டமாக இருந்துச்சு அன்பத்தி ஐந்து உதேசங்கிட்ட சொன்னேன் ரெண்டு மணி போன் பண்ணாப்புல யாரையுமே பார்க்கல அவங்க ரெண்டு பேரும் தான் பேசிக்கிட்டாங்க ஓகே ஓகே ரெடி ஒரு நிமிஷம் ஸ்டூடெண்ட் கிட்ட பேசுங்க பிரதர் எதுக்கு பிரதர் அவரை டிஸ்டர்ப் பண்ணாங்க பிரதர் இந்த அமௌண்ட் தானே பிரதர் வேணும் எவ்வளவு நேரத்தில் வேணும் பிரதர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு மணி நேரத்தில் அந்த அது வந்துருச்சு நான் ஒரு மணி நேரத்தில் ஒரு பெரிய அமௌண்ட்டு எனக்கு கொடுத்து அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க பிரதர் அமௌண்ட் கொடுத்த நண்பர் உங்கள் பேர் சொல்லக்கூடாது அப்புறம் ஆபீஸ் சொல்ல வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க அந்த உங்கள் நலன் கருதி உங்கள் பேர் சொல்லாமல் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க பிரதர் தம்பி உதயசங்கர் ரொம்ப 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 நன்றிங்க தம்பி தேங்க்யூ தம்பி அதுக்கு வார்த்தையே இல்லை தம்பி ரொம்ப நன்றிங்க தம்பி ஆறுதல் சொன்ன ரொம்ப நன்றிங்க உங்கள் அவங்க ஒளிப்பதிவுல அற்புதமான கட்டி ரொம்ப நன்றிங்க உதயகுமாரன் அதே ஜீனியர்ஸ் நீங்க உங்கள் படம் பார்த்து வந்து உங்ககிட்ட வேலை செஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சுங்க நீங்க சொன்ன மாதிரி அஞ்சு நாள் இருக்க ஓகே என்ன ரெண்டு நாள் ஆசைப்பட்டு கேட்பேன் வேணாம்னு சொல்லிடுவாங்க இல்ல ஓகே உங்க சீன் எடுத்தாருன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் காரணம் இல்லைனே ரெண்டு நாள் வந்தீங்க அதுக்கான பேமெண்ட் ஏறும் உங்க சைட்ல இருந்து அதுக்காக குமார் பதட்டப்படுவாப்புல டேரக்டர் வந்து சொல்லுவாப்புல சார் இல்ல சார் சரியா இருந்து சார் போதும் சார் இருங்க டேரக்டர் நாங்க நான் சொன்னேன் சீன் பேர் அப்படின்ற அஸ்தன் மேனேஜர் சொல்லி விடுவாரு பதட்டத்திலேயே தெரியுமா அண்ணன் கூட அதனால அப்படியே தெரியவாங்க அப்புறம் அண்ணன் ரெண்டு நாள் முக்கியம் இல்லையா நல்லபடியா படம் வரணுமையா எத்தனை நாளும் பிரச்சனை இல்லையா நான் நடிச்சு கொடுக்க ஒரு ஒரு என் கடமையான்னு சொன்னீங்க இந்த வார்த்தை ரொம்ப நன்றிங்கண்ணே உங்களுக்கும் துரை சந்திர்க்குமா ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்த எங்க வெற்றி மரங்க எங்கிட்ட அதாவது இந்த கிடமாட்டு கண்டுகட்டி ஒரு ஆயிரம் கண்டுகட்டி இருக்கும் அது வந்து ஒரு ஜல்லிக்கட்டு மரம் தேர்ந்தெடுக்கணும் அப்ப பல பேர் சொல்லுவாங்க அந்த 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 கண்டுகட்டியை தூக்குண்டுவாங்க இந்த இது பாருங்க நல்லா வரப்ப போட்டு முட்டுதுங்க இது எடுங்கண்ணுவாங்க அது யாரு போல கெட்ட விட மாட்டேங்க அந்த கண்ட தூங்க அந்த அந்த கண்டு மரத்தை முட்டுதுங்க அதை எடுங்கண்ணுவாங்க இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த கண்டு இந்த கண்டுன்னுவாங்க ஒன்னு சும்மாவே படுத்துக்கிட்டு அங்கிட்டு ஓடிக்கிட்டு தெரியும் அந்த கண்டு தூங்கிடுவாங்க அதே வெற்றி மாறுங்க அவளை கண்டு இருக்கப்ப அந்த அந்த கண்டு விட்டு தூக்குங்க அப்படின்றாரு இந்த கடிகிட்ட அடிச்சு பிடிச்சி வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டாவது மேடையில் வந்து நின்றுச்சு அண்ணே மறக்கவே மாட்டேங்கிறேன் இது இன்னும் எப்படி போனால் அதே அந்த விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி எவ்வளோ தூரம் போனால் நான் மட்டும் இல்லைனே என் என் குடும்பம் சரி அத்தனை பேருமே உங்களை திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்பாங்கன்னு உங்களை கையை கொடுத்துட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப நன்றிங்க துறை குமார் அங்கிருந்து உருவானது இந்த இந்த படம் கருடன் படம் உண்மைக்கு அண்ணன் சொன்னது மாதிரி குமாரன் ஆரம்பிச்சாரு எனக்கு எதுவுமே தெரியாது எங்க டப்பிங் அப்பப்போ வரப்ப துரை செந்த்குமன் எங்க ஒர்க் பண்ணுவாரு கூட அவரை பார்த்து அவரை ஒரு ஐடியா பண்ணி என்கிட்ட வந்து துரை செந்த்குமன் நடத்தப்படும் மலை எப்படி இருக்கும் அவரு சொல்லி சூப்புன்னு ரெண்டுமே கை கொடுத்து ஆமல்ல நம்ம அடுத்ததுக்கு போறதே எல்லாமே தெரியும் ப்ளஸ் நமக்கு வெற்றி மாதிரி பக்கத்தில் இருப்பாங்க நம்ம அப்பா அம்மா போய் அன்னகிட்ட கேட்டுக்கரலாம் பார் மானிட்டர் இருக்கும் சும்மா தவிர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே டிசைன் பண்ணி எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் டேரக்டை கேட்டு நான் ஃபர்ஸ்ட்டே சொல்லிட்டேன் ஒத்துக்க மாட்டாருங்க அப்படின்னு இல்லை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ஆரம்பிச்சு சின்னதாக ஆரம்பிக்கிற டேரக்ட் சார் சொல்லுவாங்க சிம்பிளா இல்லை இல்லை பெருசா போங்க அப்படின்னு சொல்லி படத்தை பெருசாக்கி ரிலீஸ் வரைக்கும் ஒரு படத்தை முழுமையா கொண்டாந்து இந்த படத்தை சப்போர்ட் இந்த இயக்குநருக்கு அப்புறம் இன்னைக்கு குமாரண்ணே ரொம்ப நன்றிண்ணே பதினாலு வருஷமா அவங்ககிட்ட நான் உங்க கூட பழகிருக்கேன் நீங்க என் கூட பழகிருக்கீங்கன்னு எந்த நாளுமே இந்த படம் இந்த பணம் இந்த பணத்துக்காக போகலாம் அப்படின்னு என்னை விட்டு நின்றா நான் எப்படி எப்படியோ போயிருப்பேனே கடைசிக்கு பணத்துக்கு ஆசைப்படாம எந்த படம் பண்ணா உங்களுக்கு அமாண்ட உண்டு ஆனால் நீங்க ஒரு நாள் கூட பணத்துக்காக நீங்க எங்கேயுமே விட்டு கொடுத்ததே இல்லை என்னைய அதை கடைசி வரைக்கும் நீங்க என்னை கையப்பிடிச்சி கூட்டிட்டு வந்து வெற்றிமாறன்கிட்ட வந்து நின்றதுக்கு அப்புறம் என்னோட அதிகமாக சந்தோஷப்பட்டீங்க அதுக்கப்புறம் அதை தக்க வைக்கிற பதட்டமாக தெரிஞ்ச ரெண்டு பேருமே அவர் பதட்டத்தில் தான் திருப்பி இந்த ஒரு முடிவு எடுத்தீங்க நீங்க இப்பவும் சரியுது நான் எடுத்த முடிவே இல்லை அவர் எடுத்த முடிவு தான் நேராக அன்னியும் டாக்டர் போனால் அவரும் சூப்பர் அற்புதமா அவர் ஒரு படைப்பை கொடுத்துட்டாரு டாக்டர் சொல்கிற மாதிரி தான் அப்படி தான் இருப்ப கேட்பேன் எதுக்குமே அவர்கிட்ட பதில் வராது அவர் எப்படின்னு தெரியுங்களா இந்த குழந்தைக்கு ஊசி போடல டாக்டர் பல விதமாக இருக்காங்க சில டாக்டர் ஊசி எடுத்துட்டு அப்படியே குழந்தைய பார்த்து ஸ்ட்ரெயிட்ட கண்ணு முடிக்கிட்டு அப்படியே முறைச்ச வருவாங்க அதுலேயே அந்த குழந்தை பயந்துடும் சில டாக்டர் அப்படின்னு டக்குன்னு பக்கத்துல குழந்தை திட்டிக்கிட்டு எங்க வருவாங்க சிஸ்டர் அவங்க இது பண்ணுங்க அவர் உட்கார சொல்லுங்க உட்கார சொன்ன திட்டு கிட்டே நம்ம கிட்ட வந்து எப்படி இருக்கு நம்மளுக்கு அந்த குழந்தை அரண்ரும் சென்று அப்படி இல்லை அந்த ஊசி காலோ நீங்க எப்படி இருக்கீங்க உங்க பேர் என்ன எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க நீங்க அம்மா அப்பா பேரு அவள் தான் ஊசி கிட்டி முடிச்சாச்சு அந்த மாதிரி வந்து எதுவுமே இல்லாம ஒரு ஓகேவா இல்ல நமக்கு தெரியாத அளவுக்கு அழகா ஸ்மூத்தா கடைசி வரைக்கும் ஒரு கோபம் எதுவுமே இருக்கு தான் டவுட் இருந்துகிட்டே இருக்கும் இது சரியா வருமா சரியா வருமான்னு கேட்டோம்னா கூட அதுக்கு டக்குன்னு பதில் சொல்ல மாட்டாங்க என்ன திருப்பி போவாரா போக மாட்டாரு அது யார் பேர் என்ன சொன்னாலும் கரெக்டா உங்களுடைய படத்து மேல உங்களுடைய இதுல நீங்க கரெக்டாவே இருந்திருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க அது கடைசியாவே வந்து திரைக்கறா நல்லா அமைஞ்சு நல்லா வந்து ஒரு நல்ல படம் அமைஞ்சு ரொம்ப நன்றிங்க குமாரண்ணே ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை அண்ணே ரொம்ப நன்றி என்ன ஒன்று டெஸ்ட் பண்ணுறேன் எல்லாம் ரெண்டு பேரும் வந்து பேசினீங்க அந்த நம்பரை மட்டும் சொல்ல மாட்டேன்ட்டீங்க நல்லா சூப்பராக பச்சை இப்படிலாம் பேசுனீங்க அண்ணே இல்லை சொன்னீங்க அந்த ரிலீஸுக்கு முதல் நாள் அப்போ நம்ம காமெடினா வந்து பழகிட்டோம் அந்த கதையை நான் ஆனது இல்லை மற்றபடி மே மேப்படி விஷயமா நமக்கு சம்மந்தப்பட்டது இல்லையில அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அங்கேருந்து அன்னை செந்தில் நடிக்கிறார் லாஸ்ட் நேரத்தில் சூரி சார் ஒரு நிமிஷம் நாராயண திருச்சி நாராயண்ட்ட கொடுக்குறேன் அண்ணன் கொடுங்க அண்ணே அண்ணே வணக்கம் வணக்கண்ணே காலையில வந்துடும்ல அண்ணே ரிலீஸ் ஆயிடும்னே கேட்கல ரிலீஸ் ஆயிடும்னே சரி சரி ஒரு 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 அமௌண்ட் இப்ப கொடுக்குறான் ஆ சரிங்கண்ணே உங்களுக்கு தான் கேட்குறேன் கொடுக்குறோம் கொடுங்கண்ணே இல்ல இல்ல உங்களுக்கு கேட்டுதான் கொடுக்குறான் என்னை பட ஆரம்பிச்சு அவர் ஃபர்ஸ்ட் இதுக்கு அம தேட்டருக்கள் எல்லாம் வாங்கிட்டாங்க ஒரு பெரிய அமௌண்ட் போயிருச்சு எல்லாம் போயிருச்சு கடைசியில் அந்த நூறுரூவா மட்டும் இந்த நாம்பூர் ரூபாண்ணா எல்லாமே அவங்க கொடுத்துட்டு லாஸ்ட் கொடுக்க அந்த நூறுரூவாய்க்கு மட்டும் கொடுக்குறோம் கொடுக்க அண்ணே கண்டிப்பாக கொடுங்கண்ணே நூறுரூவா வந்துடும்னே நான் சொல்லுறது பெரிய அமௌண்ட்டு தான் சொல்கிறேன் நான் கொடுக்கலாம்ண்ணே ஒரு நிமிஷம் இங்கே செந்தில் என்னட்ட கொடுக்குறேன் நான் அதே தான் என்னண்ணே குமார பார்த்தா ரொம்ப நல்லவன் இது வரைக்கும் அதனால எந்த தப்பான இது இந்த இல்லை சரி அப்ப கொடுத்துருங்க அப்படின்னு இல்ல உங்களை கேட்டு கொடுக்க கொடுக்கட்டுமா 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 கொடுத்துருக்கேன் கண்டிப்பா வந்துடும் அப்படின்னு ஓகே பக்கத்துல வேற யாருக்காக இல்ல டிஸ்ட் பிடிப்பா மத்தால் அங்க இருந்து போன் பண்ணுவாங்க அப்படின்றாரு உண்மைக்கு நீங்க ஒரு இந்த படம் பெரிய சப்போர்ட்ண்ணே அதெல்லாம் வந்து எம்ஜிக்கு அவளை ஈஸியாவை யாரும் வந்து எடுக்க முடியாதுன்னு அவளை துணிஞ்சு ஒரு பெரிய ஒரு பஸ்ட் ஒரு பதிமூன்றரை கோடி கொடுத்து நீங்க அதை எடுத்தீங்கன்னு ரொம்ப மகிழ்ச்சிங்க உங்களுடைய நம்பிக்கை பின்போகவே இல்லைன்னு கடைசி வரைக்கும் எல்லாருமே நான் மறக்கணுன்னு இதில் அந்த நம்பிக்கை தான் எனக்கு காரணம் அந்த நம்பிக்கை கடைசி வரைக்கும் அது ரொம்ப நன்றிங்கண்ணே சதம்பரானே ரொம்ப ரொம்ப நன்றி அதிகமாக அவர் என்கிட்ட பேசினா உங்கள் பேரு தானே அதிகமாக என்கிட்ட பேசியிருக்காரு அப்படி ஒரு மனிதராக நீங்கள் இருக்கீங்கன்னு ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே எங்கள் படத்தை வாழ வச்சதுக்கு அவ்வளோ ஒரு ஒட்டுமொத்த பேர் நாங்கள் பெரிய நன்றி சொல்லிக்கிறேனே இந்த இருபத்தஞ்சாவது போஸ்ட் இந்த ஐம்பதாவது ஐம்பதாவது போஸ்ட் அப்படின்ற மாதிரி இங்க சொன்னாங்கண்ணே ஒரு நம்பர் போட்டு இப்போ விடலாமே அப்படின்ற உடனே குமாரன் சொல்கிறாருங்க இல்லை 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 வேண்டாம் இல்லை அதாவது என்ன சொல்கிறாங்க ஐம்பதாவது நாள் மாதிரி இல்லை இருபத்தி நாலு போட்டு இத்தனை கோடி வசூல் அப்படின்னு சொல்லி போஸ்ட் போடாண்டானே பறந்து அடிக்கிறாருங்க எனக்கு தயவு தப்பு தப்ப பண்ணிடுறாருங்க வேண்டே வேண்டாம் அத்தனை கோடி இத்தனை கோடி ஒன்றும் போடாதீங்க சாதாரண இருபதாவது நாள் அப்படி போடுங்க போதும் ஏதாவது ஒன்று போயிட்டு போயிடுவாங்க கடைசி தேவையில்லாமல் பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்றாங்க இன்னும் எல்லாத்தையும் தாண்டி எங்கள் அண்ணன்டா எங்கள் அண்ணன்டா அந்த வார்த்தைக்கு ஒரு சொல்லு கூட குறை இல்லாத எங்கள் அண்ணன் சசிகுமார் அண்ணே உங்களுக்கு வார்த்தை இல்லைன்னு நான் ஆரம்பத்துலேருந்து உங்கள் கூட இருக்கேனே காமெடியில் உங்க கூட இருக்கேனே இப்போ உங்க நான் இருக்கிறேன் நீங்க எப்பவுமே என் கூட இருப்பேன்னு எந்த விதத்துல நீங்க விட்டு கொடுத்ததே இல்ல நீ எங்கயுமே அதே நேரத்தில் லாஸ்ட் எல்லாத்துக்கும் பயம் இருந்துச்சு துணிஞ்சு வந்து கேட்டேன் அவனுக்காக நான் வர ஏன் தயங்குறான்னு சொன்னீங்க நீங்க வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய படத்தை ஒரு பெரிய படம் ஆக்கி கொடுத்துட்டீங்கன்னு அதே மாதிரி உங்களுக்கு பெருந்தன்மை இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா நான் அவனுக்காக ஹெல்ப் கூப்பினேன் அது எனக்கு ஹெல்ப் ஆயிருச்சு இதெல்லாம் இவ்வளவு யாருமே இவ்வளவு ஓப்பனா சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல அது மிகப்பெரிய இதுதானே நீங்க ரொம்ப நன்றி இப்பவும் சொன்னேன் எப்பவும் மிகப்பெரிய எங்களுக்கு நீங்க ஹீரோ எனக்கு எப்பமே நீங்க தான் ஹீரோ அப்படின்னு ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்து அடுத்தடுத்த திருப்பி எங்கள் படத்தை நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து சப்போர்ட் பண்ணி நினைக்கிறேன் ரொம்ப நன்றி